தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேரூன்றுவோம். வியக்க வைக்கும் விசுவாசம் என்ற தலைப்பில் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை பார்ப்போம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். ஒரு கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகளுக்கு சுகம் வேண்டும் என்று இயேசுவை பின்தொடர்ந்து சென்ற பொழுது இயேசு அவளிடம், பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், எஜமானின் மேஜையில் இருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொன்ன பதில் இயேசுவை வியக்க வைத்தது. இதேபோல் மற்றொரு சம்பவமும் மத்தேயு எட்டாம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுக்கு சுகம் வேண்டும் என்று இயேசுவிடம் வந்து, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரம் அல்ல, எனவே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொன்னான். இந்த கானானிய ஸ்திரீயின் விசுவாசமும் இந்த நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசமும் இயேசுவை வியக்க வைத்ததின் காரணங்கள் என்னவென்றால், முதலாவது, இயேசு மிகவும் நல்லவர் என்று அவர்கள் இரண்டு பேரும் புரிந்து வைத்தனர். யூத குலத்தை அல்லாதவர்கள் அவர்கள், மோசேயின் நியாயப்பிரமாணங்களும் சட்ட திட்டங்களும் அறியாதவர்கள். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றிய புரிந்து கொள்ளுதல் இரண்டு பேருக்கும் மிகவும் சரியாக இருந்ததினால் அவர்கள் இந்த இயேசு எதையும் செய்ய வல்லவர் என்றும் அவர் நன்மை செய்கிறவர் என்றும் அவர் நல்லவர் என்பதை மாத்திரம் அவர்கள் மிகவும் ஆழமாக அறிந்து வைத்தனர். இந்த சரியான புரிந்து கொள்ளு புரிந்து கொள்ளுதல் தான் இவர்களுடைய விசுவாச அறிக்கை செய்ய வைத்தது. இந்த விசுவாச வார்த்தைகள் தான் இயேசுவை வியக்க வைத்தது. இரண்டாவதாக, இந்த இரண்டு பேருடைய விசுவாசமும் பிறருக்கு நன்மை நடக்க வேண்டும் என்ற ரீதியிலே அறிக்கை செய்யப்பட்டது. பிறருக்காக பரிந்துரைத்து நிற்கும் விசுவாசம் தேவனை ஈர்க்கக்கூடியதாயும் வியக்க வைக்கக்கூடியதாயும் இருக்கிறது. இந்த விசுவாசத்திலே தேவன் தன்னுடைய வல்லமையை புறப்பட பண்ணுகிறவராய் இருக்கின்றார். மூன்றாவதாக, அவர்களிடத்திலே காணப்பட்ட பரிதபிக்கும் இருதயம் இயேசு கிறிஸ்துவின் குணத்தை வெளிப்படுத்தினது. இயேசு வியாதியஸ்தர்களை பார்த்த பொழுது மனம் உருகி அவர்களை உடனே சொஸ்தமாக்கினது போல இவர்களும் தங்களுடைய மனதுருக்கத்தினால் இயேசுவிடம் இருந்து எப்படியாவது அற்புதத்தை பிறருக்காக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உறுதியாக நின்று தங்களுடைய விசுவாசத்தினாலே அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்கள். இதனால்தான் இயேசு இவர்கள் விசுவாசம் பெரியது என்று சொல்லி, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி அற்புதம் செய்தார். நம்முடைய விசுவாசமும் பெரியது என்று தேவனால் அறிக்கை செய்யப்படுவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், முதலாவது கண்களினால் பார்க்க முடியாத வாக்குத்தத்தங்கள் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கின்ற தேவன் மீது ஆழமான விசுவாசம் வைக்க வேண்டும். இந்த விசுவாசம் என்பது ஒரு ஸ்ட்ராங் இன்னர் ஃபீலிங், அது டீப்லி பர்சனல் திங். தேவன் யார் என்ற புரிந்து கொள்ளுதல் நமக்கு எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ அந்த ஆழத்தில்தான் அவர் மீது நமக்கு அன்பும் விசுவாசமும் இருக்கும். இரண்டாவதாக, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு பொறுமையோடு காத்திருக்க நாம் பழகிக்கொள்ள வேண்டும். சோர்ந்து போகாமல் விசுவாசத்தை காத்து கொள்வதற்கான பலத்தை பரிசுத்த ஆவியானவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு நாம் ஓட வேண்டும். தேவன் தன்னுடைய நேரம் வரும் பொழுது எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறவராய் இருக்கின்றார். அவருடைய வேளை வரும் வரை நாம் மிகவும் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். மூன்றாவதாக, நீரே என் தஞ்சம், நீரே என் நம்பிக்கை, உம் சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லி சுய சித்தத்தை அழிக்க ஒப்பு கொடுத்து தேவனுடைய சித்தம் நிறைவேறு நிறைவேறுதலுக்கு நாம் சரணடைய வேண்டும். இது மிகவும் கடினமான அர்ப்பணிப்பு தான். இதற்கு பல விலைக்கரையங்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இது மிகவும் அவசியமானது. It's not easy, but it's very essential. இந்த விசுவாசம் தேவனோடு எப்பொழுதும் இணைப்பில் இணைந்திருக்கும்படியாக அவருடைய பிரசன்னத்தையும் வல்லமையையும் உணர வைக்கின்ற ஒரு பயணத்தை நமக்கு கொடுக்கின்றது. இந்த விசுவாச வாழ்க்கை நம்மை மறுரூபப்படுத்தும். இந்த விசுவாசம் அற்புதங்களை அனுபவிக்க வைக்கும். இந்த விசுவாசம் தேவனையே வியக்க வைக்கும். இந்த விசுவாச பயணத்தில் தொடர்ந்து ஓட கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் பலன் தருவாராக. ஆமேன்.